உஜ்ஜயினி நகரத்தில் ஹரிசுவாமி என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு ஒரு மனைவியும் தேவசுவாமி என்ற ஒரு மகனும் இருந்தார்கள். ஈடு இணையற்ற சோமப்பிரபை என்ற மகள் ஒருத்தியும் அவருக்கு உண்டு. அவளுக்கு கல்யாண வயது வந்தது.
வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஏதாவது ஒன்றில் வல்லவனுக்கே என்னை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். என் வாழ்க்கையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் என்னை வேறு யாருக்கும் மணம் செய்து கொடுக்க கூடாது.
இதை கேட்ட ஹரிசுவாமிக்கு ஒரே கவலையாக போய்விட்டது. இம்மூன்று துறைகளில் ஏதாவது ஒன்றில் தேர்ச்சி பெற்றவனை எப்படி தேடி பிடிப்பது என்ற கவலை அவரை வாட்டியது. பக்கத்து நாட்டிற்கு ஹரிசுவாமி சென்றிருந்த போது சூஸ்திரவான் என்பவன் ஹரிசுவாமியை சந்தித்தான்.
ஐயா, தங்கள் மகள் கல்யாண வயது அடைந்து விட்டதாக கேள்விப்பட்டேன். அவளை மணக்க எனக்கு விருப்பம்.
வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஏதாவது ஒன்றை பூரணமாக அறிந்தவனையே என் மகள் மணந்து கொள்வாள். உனக்கு இதில் என்ன தெரியும்?
எனக்கு விஞ்ஞானத்தில் நல்ல பயிற்சி இருக்கிறது.
அப்படியென்றால் அதை எனக்கு காண்பி. எனக்கு திருப்தி ஏற்பட்டால் என் மகளை நீ சந்திக்கலாம்.
அந்த இளைஞன் தன் சாமர்த்தியத்தால் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை தயார் செய்தான்.
மிகவும் அற்புதம். என் மகளை திருமணம் செய்து கொள்ள உனக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. அவளை உனக்கு திருமணம் செய்து கொடுப்பதாய் வாக்களிக்கிறேன்.
பக்கத்து நாட்டில் ஹரிசுவாமி சூஸ்திரவானுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்கு கொடுத்து கொண்டிருக்கையில் உஜ்ஜயினியிலேயே ஹரிசுவாமியின் மகனான தேவசுவாமியை சூரன் என்கிற மற்றொருவன் அணுகினான்.
தங்கள் சகோதரியை மணந்து கொள்ள விருப்பம். முறைப்படி பேச தங்கள் இல்லத்திற்கு வரலாமா?
என் சகோதரியை அடைய விரும்புகிறவன் வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஒன்றில் சமர்த்தனாக இருக்க வேண்டும். இதில் உமக்கு எது தெரியும்?
நான் ஒரு வீரன். எனக்கு வில்வித்தை, வாழ்வித்தை, கத்திச்சண்டை, குத்துச்சண்டை எல்லாம் தெரியும்.
சூரன் தனக்கிருந்த திறமைகளை செய்து காட்டினான். இதைக் கண்ட தேவசுவாமியும் தங்கையை அவனுக்கு மணம் முடிக்க ஒப்புக்கொண்டான். அதே சமயம் Gnani என்கிற மூன்றாமவன் பெண்ணின் தாயாரை சந்தித்தான்.
தங்கள் மகளை எனக்கு மணமுடித்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் மகள் வீரம், ஞானம், விஞ்ஞானம் இதில் ஏதாவது ஒன்றில் திறமையாக இருப்பவனைத்தான் திருமணம் செய்து கொள்வதாக கூறியிருக்கிறாள்.
அம்மா, எனக்கு ஞானம் இருக்கிறது. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது பற்றி நன்றாக அறிவேன்.
நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது ஆகியவற்றை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு தக்க விடையளித்தான் Gnani. அதனால் திருப்தி அடைந்த சோமபிரபையின் தாய் தன் குமாரியை அவனுக்கு மணம் முடித்து தருவதாக வாக்களித்தாள். மூவரும் அன்றிலிருந்து 7ஆம் நாளை முகூர்த்த தேதியாக சொல்லியிருக்கின்றனர். மறுநாள் ஹரிசுவாமி வீடு திரும்பினார். தம் மனைவியிடத்திலும் மகனிடத்திலும் குமாரத்தியின் விவாக விஷயமாக தாம் செய்திருந்த ஏற்பாட்டை ஹரிசுவாமி எடுத்துச் சொன்னார்.
நான் சோமபிரபைக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
நானும் அவளுக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
நானும் சோமபிரபைக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
அடடா, நாம் ஒருவருக்கொருவர் அறியாதபடி ஆளுக்கொருவரை தேர்வு செய்திருக்கிறோமே. என்ன நடக்கப் போகிறதோ? கவலையாக இருக்கிறது.
முகூர்த்த நாள் வந்தது. வீரன், Gnani, விஞ்ஞானி ஆகிய மூவரும் ஹரிசுவாமியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த சமயத்தில் மணப்பெண்ணான சோமப்பிரபையை காணவில்லை.
ஞானியே, என் மகள் இப்போது எங்கிருக்கிறாள் என்பதை தயவு செய்து சீக்கிரமாக அறிந்து சொல்ல வேண்டும்.
தூம் ரசிகன் என்னும் ராட்சசன் விந்திய மலைக்காட்டில் உள்ள தன் இருப்பிடத்திற்கு அவளை தூக்கிப் போயிருக்கிறான்.
எப்படி என் மகளை திரும்ப அடைவது? அவளை எவ்விதம் மணம் செய்து கொடுப்பது?
கவலைப்படாதீர்கள். அவள் இருக்கும் இடமென்று Gnani குறிப்பிட்ட பிரதேசத்திற்கு உங்களை ஒரு கணத்திலே அழைத்துச் செல்கிறேன்.
ராட்சசன் அவளை மறைத்து வைத்திருந்த இடத்தை நான் கண்டுபிடித்து சொல்லாவிட்டால் அவளை எப்படி திரும்ப அழைத்து வந்திருக்க முடியும்? ஆகவே அவளை எனக்கே மணம் செய்து கொடுக்க வேண்டும்.
நான் இந்த மாய விமானத்தை தயாரித்து வானவீதியில் பறந்து உங்களை அழைத்துப் போய் திரும்ப அழைத்து வரவில்லையா? இந்த விமானம் இல்லாவிட்டால் உங்களால் எப்படி விந்திய மலைக்காட்டை அடைந்து திரும்பி வந்திருக்க முடியும்? ஆகவே அவளை எனக்குத்தான் மணம் செய்து கொடுக்க வேண்டும்.
நீங்கள் பல பேர் பல காரியங்கள் செய்தும் நான் ராட்சசனுடன் சண்டை போட்டு அவனை கொன்றிருக்காவிட்டால் உங்களால் எப்படி அவளை திரும்ப அடைந்திருக்க முடியும்? ஆகவே அவள் எனக்கே உரியவள்.
இப்படி அவர்களுக்குள்ளே விவாதித்துக் கொண்டிருந்த போது ஹரிசுவாமி என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நின்று விட்டான்.
மன்னா, இந்த கதையில் எல்லோருமே வீரர்கள் தான். சோமபிரபையை யாருக்கு மணம் செய்விக்க வேண்டும் சொல்லு.
தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ராட்சசனுடன் சண்டை போட்டு தோள் வலிமையால் அவளை அடைந்த வீரனுக்கே அவளை மணம் செய்வித்தல் வேண்டும்.
சரியான பதிலை கேட்ட வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிக்கொண்டது.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.